அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் சிஏஏ அமல்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். சிஏஏ அப்படின்னா சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். 1951இல் ஜெனீவா கன்வென்ஷன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ரெஃப்யூஜி கன்வென்ஷன்னு சொல்லுவாங்க. அந்த கன்வென்ஷனில் அகதி அப்படின்னா யார் அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறாங்க. ஒரு இடத்தை விட்டு, ஒரு தேசத்தை விட்டு வேறு ஒரு தேசத்திற்கு வரும் மனிதர்களை அகதி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மூணு காரணத்துக்கு வராங்களாம். அரசியல் அழுத்தத்தினால வரலாம், மத துன்புறுத்தல்னால வரலாம், இன துன்புறுத்தல்னால வரலாம். இவர்களை மட்டும்தான் அகதி அப்படின்னு அந்த டிக்ளரேஷனில் சொல்கிறாங்க. இப்போ சிஏஏ என்ன சொல்லுது, நம்ம திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு நான் வண்டி ஓட்டணும் அப்படின்னா எனக்கு ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வேணும். நான் வண்டி ஓட்டி காட்டி அதற்கான சான்றிதழ் ஒரு அரசு அதிகாரி எனக்கு வழங்கியிருப்பார். அது மாதிரி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு ஒரு சாட்சி ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும். எடுத்துக்காட்டா அப்படின்னா ஆதார் கார்டாக இருக்கட்டும், இல்லை ஓட்டர் கார்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பேன் கார்டு இருக்கட்டும், இதில் ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்படி இல்லைன்னா எதனால் இல்லை, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படிங்கிற விவரம் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நமக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த சிஏஏ சட்டத்தின் மூலியமாக 31,313 பேருக்கு குடியுரிமை கொடுத்துருக்குறாங்க. வேற ஒரு நாட்டிலிருந்து வந்து பாரத தேசத்தில் குடியுரிமை பெற்றவர்கள் 31,313 பேர். இருக்கிற குடியுரிமை யாருடைய குடியுரிமையும் பறிக்கப்பட மாட்டார். அதை முதல்ல நல்லா கவனிச்சுக்கணும். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இங்கிருந்து வரக்கூடிய அகதிகளாக வரக்கூடிய ஹிந்துஸாக இருக்கட்டும், கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், பார்சியாக இருக்கட்டும், ஜெயினாக இருக்கட்டும், புத்திஸ்டாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த திருத்த சட்டம் மூலியமாக குடியுரிமை வழங்கப்படும். 2014 டிசம்பர் 31க்கு முன்னதாக இந்தியாவுக்கு வந்தவர்கள் குடியுரிமை பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மதத்தை கொண்டு குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்படவில்லைங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த நாட்டின் குடிமக்கள் யார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருப்பதனால் இந்த சிஏஏ திருத்த சட்டங்களில் நமக்கு கொண்டு வரும். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மத ரீதியால் தாக்குதலுக்கு உள்ளாகி இந்தியாவுக்கு வந்த சிறுபான்மை மக்களுக்கு குடியுரிமை வழங்கவே குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
அது ஏன் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணும் ஒரு இஸ்லாமிய நாடு. அப்போ இஸ்லாமியர்கள் தான் அங்கே பெரும்பான்மையாக இருப்பார்கள். அவர்களுக்கு மத ரீதியான துன்பல்கள் வராது. அப்போ மீதி இருக்கக்கூடிய சிறுபான்மையருக்கு வேறு காரணங்களால் ஏதேனும் ஏற்பட்டு அவர்கள் அந்த மூணு நாட்டிலிருந்து பாரத தேசத்துக்கு வருவதாக இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் என்பதனை திருத்தி அமைக்கப்பட்ட சட்டமே இந்த சிஏஏ திருத்த சட்டம். குடியுரிமை திருத்த சட்டம் யாருடைய குடியுரிமையும் பறிக்கப்படுவதற்கு அல்ல அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெளிவாக எடுத்து உரைக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வு, காஷ்மீரில் பாரத பிரதமர் அவர்கள் 370 சட்டத்திற்கு பின் நாம் 370 சீட்டுகளை வாங்குவோம் என்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காங்க. காஷ்மீர் மாநிலம் ஜம்முவில் நடந்த ஒரு அரசு விழாவில் 25 மத்திய பள்ளிகள், 19 ஜவஹர்லால் நவோதயா வித்யாலயா, 12 மத்திய பல்கலைக்கழகங்கள், 10 ஐஐடி, 5 ஐஐடி, 3 ஐஐஏஎம், 4 என்ஐடி மற்றும் 2 திறன் மேம்பாடு நிறுவனங்கள் உள்ளிட்ட ரூபாய் 30,500 கோடி மதிப்பிலான முடிவடைந்த திட்டங்களைக்கும் துவங்கி வைத்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். புதிய திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி பாரத பிரதமர் மோடி சங்கல்தான் என்ற இடத்திலிருந்து பாரமுல்லா வரையிலான மின்சார ரயில் சேவையை துவக்கி வச்சுருக்காங்க. அதை அந்த அந்த ரயில் நிகழ்ச்சி, அந்த துவக்க நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபருக் அப்துல்லா என்கிற முன்னாள் முதல்வர் அமைச்சர் அவர் பாரத பிரதமரை பாராட்டியிருக்காங்க. காரணம், காஷ்மீர் மக்களுக்கு நீங்கள் செய்த இந்த மின்சார ரயில் சாதனை மகத்தானது, ஒவ்வொரு காஷ்மீர் மக்களும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அரசு பணியில் சேர தேர்வு செய்யப்பட்டவர்கள் பணி நியமன ஆணைகள் எல்லாமே அந்த கூட்டத்தில் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாடிலாம் காஷ்மீர் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா வேறு வேறு சிந்தனைகள்லாம் நமக்கு இருக்கும். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஐஐடி, ஐஐஎம்லாம் காஷ்மீருக்கு வந்தாச்சு, வந்தே பாரத் காஷ்மீருக்கு வந்தாச்சு. இப்போ இதெல்லாம் வந்தால் ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக ஆகிப்போச்சு. மாநிலம் தற்போது வளர்ச்சி பெற்று வருகிறது. எந்த மாநிலம்? காஷ்மீர். காஷ்மீரில் 12 மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட்டன. காஷ்மீருக்கு சிறப்பு சட்டம் 370 மாநிலத்துக்கு பெரிய தடையாக இருந்தது 370 அந்த சட்டம். இப்போ அதை நீக்கினதுக்கப்புறம் மாநிலம் வளர்ச்சி பெற அந்த சட்டத்தை பாஜக அரசு நீக்கியது. இப்போது காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் உண்மையாக மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் காங்கிரஸ் பீரியடில் அவமானப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு பதவி ஒரு பென்ஷன் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சி மூலியமாக அந்த இராணுவ வீரர்கள் பெற்று பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். கடந்த இதில் வந்து 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு வந்திருக்கிறாங்க. இந்தியாவை மூணாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாற்றி உள்ளோம் அப்படின்னு நம்ம பெருமைப்படலாம். இத்தகைய வல்லமை படைத்த விஸ்வகுரு அவர்களை கரங்களை வலுப்படுத்துவோம் என்று கூறி மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய் ஹிந்த்.